அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் ஒரு அற்புதமான முக்கியமான பதிவு. இது உங்களுக்கு தெரிந்திருக்காது, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. ஆறாம் பாவம்னா என்னது? ஆறாம் பாவம் என்பது என்ன? இது நம்ம ஜாதகத்தில் எப்படி செயல்படும், எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சாதான் நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஒரு மனிதனுடைய ஆறாம் பாவம் தான் உபஜயஸ்தானம். உங்களுடைய காரிய வெற்றிக்கு எல்லாமே துணை நின்று செயல்படுத்தக்கூடிய ஒன்று என்று சொன்னால் அது உங்களுடைய இந்த ஆறாம் பாவம் தான். இந்த ஆறாம் பாவத்தால் அதிகமாக பாதிக்கப்படுபவங்க யார் அப்படின்னா ரிஷபர ரிஷபர் லக்கணம், விருச்சிக லக்கணம். ஏன் அப்படின்னா ரிஷப லக்கணத்துக்கு ஆறு குடையவன் சுக்கிரன் தான், லக்கணாதிபதி ஆறு குடையவன். விருச்சிக லக்கணத்திற்கு லக்கணாதிபதியும் அவனே, ஆறு குடையவனும் அவனே. இப்போ இவங்க என்ன செய்வாங்க, இவங்க தலையில் இவங்க ரொம்ப வந்து பாதிக்கப்படுறவங்க ரிஷப லக்கணமும் விருச்சிக லக்கணம் தான் அதிகமாக பாதிக்கப்படும். ஏன்னா இவர்களுக்கு இவர்களே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சூனியம் வச்சுக்கிட்டக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர்கள் தான் இந்த ஆறாம் பாவத்திற்குண்டான அதிபதிகள். அப்போ இவங்களை இவங்களை வந்து வச்சு நாம் வந்து எப்படி இவங்க ஆக்டிவேஷனில் இருப்பாங்க அப்படின்னா உங்களுடைய ஆறாம் பாவத்திற்குண்டான அதிபதி எங்கே இருக்குன்னு பாருங்க, அங்கே தான் முக்கியம். அந்த ஆறாம் பாதி அதி ஆறாம் பாவத்திற்கு அதிபதியான கிரகம் அது நின்ற இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இம்ப்ரெஸ் பண்ணும். இம்ப்ரெஸ் இம்ப்ரெஸ் பண்ணும். இம்ப்ரெஸ் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதன் மூலமாக ஆறாம் பாவாதிபதி ஆறாம் பாவத்திலே நின்றுட்டா பிரச்சனை கிடையாது. ஆறாம் பாவ அதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மற்ற வீடுகளில் நிற்கும்போது அந்த இடத்தை போய் வந்து இது என்ன செய்யும் என்று சொன்னால் செயல்பட விடாது, செயல்பட விடாது. இப்போ ஆறுக்குடையவர் ஒன்பதில் இருக்காருன்னா தகப்பனாருக்கும் குழந்தைக்கு ஆகாது, தகப்பனாருக்கும் குழந்தைக்கு ஆகாது. தகப்பனாருடைய செயல்பாட்டுக்கும் குழந்தையுடைய செயல்பாட்டுக்கும் எதிர்மறை இருக்கும்.
ஆறாம் பாவத்திற்குரியவன் அஞ்சாம் பாவத்தில் போய் உட்கார்ந்தால் குழந்தைக்கும் நமக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கருத்து வேறுபாட்டை உருவாக்குவான். ஆனால் ஆறாம் பாவம் என்பது உங்களுக்கு ரோகத்தையும் பிணியையும் கொடுக்கணும் தானே விதி. ஆறாம் பாவத்திற்குரியவன் வந்து பத்தாம் பாவத்தில் இருந்தால் மட்டும்தான் நல்லது செய்வான். ஆறாம் பாவத்திற்குரியவன் ரெண்டாம் பாவத்தில் இருக்கலாம், ஆறுக்குடையவன் ரெண்டில் இருக்கலாம், ஆறுக்குடையவன் பத்தில் இருக்கலாம், ஆறுக்குடையவன் ஆறில் இருக்கலாம், ஆறுக்குடையவன் ஆறில் இருக்கலாம். அப்போ என்ன சொல்கிறான்னா, ஏன்னா அவனுக்கு வந்து என்ன சொல்கிறான், அது ஃபேவரேட்டு. அப்போ ரெண்டு ஆறு பத்து பத்தில் வந்து ஆறு குடையவன் இருப்பது சிறப்பு. தொழில் சார்ந்த விஷயத்தில் மேன்மையாக இருப்பாங்க, நல்லாவே இருப்பாங்க. மற்ற இந்த ரெண்டு ஆறு பத்தை தவிர்த்து ஆறு குடையவன் மூணில் இருந்தால் நம்மளுடைய தைரியத்தை கெடுப்பான். இளைய சகோதர சகோதரிகளால் நமக்கு பிரச்சனையை கொடுப்பான். ஆறுக்குடையவன் நாலில் இருந்தால் தாய்க்கும் நமக்கும் கருத்து வேறுபாடை கொடுப்பான். ஆறுக்குடையவன் ஐந்தில் இருந்தால் குழந்தைகளுக்கும் நமக்கும் வந்து கருத்து வேறுபாட்டை கொடுப்பான். ஆறுக்குடையவன் ஆறில் இருந்தால் பிரச்சனை பண்ண மாட்டான். ஆறுக்குடையவன் ஏழில் இருந்தால் மனைவிக்கு நமக்கும் கருத்து வேறுபாடு உண்டு. யார் ஜாதகத்தில் ஆறுக்குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழில் போய் இருந்தால் மனைவிக்கு நமக்கும் கருத்து வேறுபாடு வந்துடும். ஆறுக்குடையவன் எட்டில் இருந்தால் அந்த ஆறுக்குடையவன் எட்டில் வந்து இருக்கலாம். அது வந்து என்ன சொன்னான்னா அந்த ஆறுக்குடையவனுக்கு அது ஃபேவரட்டாக தான் இருந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து ஏற்கனவே எட்டாம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாருமே வந்து என்ன சொன்னான்னா துர்ஸ்தானங்கிறாங்க. அதோட ஆறுக்குடையவனும் சேர்ந்து போயிருந்தால் வந்து இவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து என்ன சொல்கிறான் நன்றாக இருக்கும். ஆனால் வந்து என்ன லக்கணத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நிம்மதியாக சாப்பிட விட மாட்டான். அவன் என்ன சொல்கிறான்னா ரெண்டு பேர் ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டான்னா ரெண்டு பேர் வந்து ஒரு இடத்துல போய் ஒரு இடத்துல எட்டு எட்டாம் இடம் என்பது ஒரு நமக்கு வந்து கொஞ்சம் ஃபேவரேட் பண்ணாது. ஒரு அறுபது பர்சன்ட் ஃபே அறுபது எழுபது பர்சன்ட் ஃபேவரேட் பண்ணாது. அதற்கு மேலே வந்து ஆறு குடையவன் சேர்ந்து உட்காந்தானே எப்படி இருக்கும்? அப்போ வந்து என்ன எட்டாம் பாவத்தில் வந்து ஆறு குடையவன் உட்கார்ந்தாலும் என்ன சொல்கிறான்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் தப்பிச்சிடலாம், ஆனால் லக்கணத்தை நிம்மதியாக இருக்க விடாது. ஆறு குடையவன் ஒம்போதில் போய் இருந்தால் தகப்பனும் நமக்கும் கருத்து வேறுபாடு வந்துடும். அப்போ தகப்பனார் நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முறையாக செய்ய முடியாது. ஆறு குடையவன் பத்தில் இருந்தால் நன்மை செய்யும், பிரச்சனை இருக்காது. ஆறு குடையவன் பதினொன்றில் இருந்தால் உங்களுடைய லாபத்தை பூரா வந்து என்ன சொல்கிறான்னா இன்னொருத்தன் தின்னுட்டு போயிடுவான். ஆறாம் இடம் என்பது யார்? அயலான்.
நமக்கு துன்பம் கொடுக்கக்கூடியவன், நமக்கு ரோகத்தை பிணியை கொடுக்கக்கூடியவன் ஆறுக்குடையவன் பதினொன்னில் இருந்தால் நம்மளுடைய சேமிப்பு, நம்மளுடைய லாபத்தை இன்னொருத்தன் சாப்பிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். ஆறுக்குடையவன் பன்னெண்டில் போய் உட்கார்ந்திருந்தால், பன்னெண்டாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா வந்து ஆறுக்குடையவனுக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான ஆறுக்குடையவனுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா ஏழாம் இடமாக இருந்தாலும் அதிலும் கொஞ்சம் நிம்மதியற்ற தன்மை வரும். ஆறுக்குடையவன் லக்கணத்தில் போய் உட்கார்ந்தால் எப்பத்தையும் எப்பவும் கோபத்தை உருவாக்கி நிம்மதியை கெடுத்து விடுவான். ஆறுக்குடையவன் ரெண்டில் இருக்கலாம். இதெல்லாம் பேசிக் மட்டங்களில் வந்து இந்த புதுசாக படிச்சிட்டு இருக்கிறவங்க இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்போ ஆறுக்குடையவனை வச்சு வந்து நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த இடத்தில் வந்து நம்ம இன்புட் என்று சொல்லக்கூடிய இன்புட் என்று சொல்லக்கூடிய உழைப்பை அதிகமாக கொடுக்கணும். அந்த உழைப்பை அதிகமாக கொடுக்கும் போது தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாம் பாவமும் பத்தாம் பாவமும் நமக்கு வந்து ஒரு ஸ்திரத்தன்மையான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆறுக்குடையவன் எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கானோ அந்த ஆறுக்குடையவன் உட்கார்ந்த இடத்தில் வந்து நம்ம இன்புட் அதிகமாக கொடுக்க வேண்டும். அதில் என்ன செய்யும்னா அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து என்ன சொல்ற நிறையா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து என்ன சொன்னால் ஒரு பெரிய பாதாளங்கணக்கா அந்த பாதாளத்தில் வந்து நம்ம ரெப்பிக்கிட்டே இருக்கணும். குழியை மண் போட்டு ரெப்பி ஜேசிபி வச்சு ரெப்பி போட்டு ரெப்பி போட்டுக்கிட்டு இருக்கிறது மாதிரி இருந்துகிட்டே இருக்கணும். எனக்கு ஆறுக்குடையவன் வந்து ஒம்போதில் நான் எந்த கோவிலுக்கு போனாலும் போயாச்சா அங்கே வந்து என்ன சொன்ன என்னிடம் இருந்து வந்து ஒரு இழப்பு என்பதை விட அங்கே வந்து ஒம்போதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தகப்பனார் ஸ்தானம், ஆன்மீக ஸ்தானம். எந்த ஆன்மீகத்துக்கு இடத்துக்கு போனாலும் நான் அதிகமாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து வருஷத்திற்கு ஒரு ஆன்மீக ஸ்தலத்துக்கு வருடத்திற்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் நான் வந்து மாதம் மாதம் பதினையாயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்கேன். ஏன் அதை என்னால் நிறுத்த முடியவில்லை? ஏன்னா நிறுத்தினால் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் நான் எடுத்து செய்யக்கூடிய கர்மா விஷயத்தில் வந்து நான் மாட்டிக்கிடுவேன். அப்போ அந்த இடத்துல என்ன பொசிஷன் இருக்குன்னா வந்து என்ன சொல்கிறேன், நான் கொடுப்பதை வந்து என்ன சொன்னேன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த இடத்தில் வந்து அங்கே இருக்கிற தெய்வம் என்னை மதிக்கிறது. ஆனால் அதை நிர்வாகம் பண்ணி கொண்டிருக்கிறவர்கள் சுத்தமாக மதிக்க மாட்டாங்க. இதை நான் கண்கூட வந்து எத்தனை வருஷம் பார்க்கேன்னா ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக இதை நான் வந்து நல்லா ரசித்து பார்க்குறேன். அது எனக்கு தெரிஞ்சு போச்சு. நம்மளுடைய ஆறுக்குடையவன் வந்து ஒம்பதுல போய் உட்காந்துட்டான். நம்ம தகப்பனாரும் நமக்கு இளமையில் வந்து பெரிதாக சேர்த்து வைத்து விட்டு போகவில்லை. நம்ம தகப்பனாரும் வந்து இளமையிலே போயிட்டார், முடிஞ்சு போச்சா. அதற்கடுத்து ஆன்மீகத்துக்குள்ளே உள்ளே இறங்கினேன். அந்த ஆன்மீகத்திற்கு போகிற இடங்களில் பூரா, ஏன்னா ஆன்மீகத்துக்கு போகிற இடங்களில் பூரா என்னுடைய அந்த அந்த ஆன்மீகத்திற்கு நான் பயனாக இருப்பேன். அந்த கோயில்களுக்கோ அங்கே இருக்கிறவர்களுக்கோ அங்கே வேலை பார்க்கிறவர்களுக்கோ நான் பயன்பாடுடன் இருப்பேன். ஆனால் அவர்களால் எனக்கு எந்த பயன்பாடும் கிடையாது. எப்படி பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து என்ன சொன்னா, ஒரு நீங்கள் உங்கள் ஆறுக்குடையவன் எங்கே இருக்கான்னு பாருங்கள். உங்கள் ஆறுக்குடையவன் எங்கே இருக்கான்னு பார்த்துட்டு அதனால் அந்த ஆறுக்குடையவன் செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நாம் வந்து நம்மளுடைய ஆறாம் பாவத்தை வந்து என்ன சொன்ன, ஆறாம் பாவத்திற்குண்டான இருக்கின்ற இடத்தை வந்து நாம் இன்புட் கொடுத்து கொண்டே இருந்தால்தான் நம்ம நீண்ட ஆயுளோடு இருக்க முடியும். ஏன் இருக்க முடியாது? ஏன்னா எட்டாம் பாவத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, ஆறாம் பாவம் லாபஸ்தானாதிபதி. இதை நீங்கள் வந்து புரிஞ்சு வச்சுக்கணும். எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்திற்கு லாபஸ்தானாதிபதி யார் என்று சொன்னால் ஆறுக்குடையவனே. அதனால் என்ன சொல்கிறான்னா, நாம் இதுதான் பிராப்தத்தின் கர்மா. அப்போ பிராப்தத்தின் கர்மா என்று சொல்லும்போது ஆறுக்குடையவன் நின்ற இடத்தில் இடத்தில் நாம் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டும். ஆறா ஒம்போ ஆறுக்குடையவன் நின்ற இடத்தோடைய இடத்தோடைய உறவை நாம் மதிச்சு தான் ஆகணும். துவேஷம் செய்யக்கூடாது. துவேஷம் செய்யக்கூடாது. அவன் வந்து மதிக்கவில்லை, நான் மதிக்கவில்லை என்று சொல்லக்கூடாது. ஏன்னா உன்னுடைய ஆறுக்குடையவன் தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து லக்கணத்தில் போய் உட்கார்ந்துருந்தாலும் உன்னை நீ மதி. லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் பிரச்சனை கிடையாது. லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல போய் உட்கார்ந்துருந்தான்னா வந்து அந்த காரக உறவை மதி. நாலாம் இடத்தில் போய் உட்கார்ந்துருந்தானா தாயை, தாய் சார்ந்த உறவை, பூமி காணியை நல்லது கொடுத்தாலும் கெட்டது கொடுத்தாலும் மதி. அஞ்சாம் இடத்தில் போய் வந்து ஆறுக்குடையவன் உட்கார்ந்தானா பெத்த பிள்ளைகள் உன்னை திட்டினாலும் நீ திட்டாதே. ஆறுக்குடையவன் ஏழில் போய் உட்காந்துருந்தான்னு வைங்க, மனைவி வந்து என்ன சொல்கிறான்னா பெரிய ஆளா அப்படின்னு தான் கேட்பா. நம்ம என்ன செய்யணும்? இல்லை, நமக்கு விதி அது என்று சொல்லி அவர்கள் அவர்கள் செய்கின்ற அந்த ஒரு தள்ளி விடுதல் அப்படின்பா. தள்ளி விடுதல் தள்ளி விடுதல் அப்படிங்கிறது ஒன்று. ஆறுக்குடையவன் ஏழில் போய் உட்காந்துருந்தா, நீங்கள் ஆறுக்குடையவன் ஏழில் உட்காந்துருக்கிற ஜாதகத்தை பாருங்கள், மனைவிட்ட நீங்கள் என்னதான் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருந்தாலும் உங்களை வந்து என்ன சொல்கிறான்னா தள்ளி விடத்தான் செய்வான். அது நடக்காது. அப்போ அந்த கார உறவுகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா உங்களை இன்சல்ட் பண்ணும். அப்படி பண்ணினாலும் நீங்கள் அதை புரிந்து கொண்டு நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்று சொன்னால் ஆறுக்குடையவன் நின்ற இடத்தை நீங்கள் நேசியுங்கள், துவேஷம் செய்யாதீர்கள்.
துவேஷம் செய்யாதீங்க. துவேஷம் செஞ்சாச்சுன்னா நீங்கள் வீழ்ந்து போவீர்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு இந்த வீடியோவை வந்து கொடுக்கும்போது ரொம்ப பேசி சிந்தனை பண்ணி என்ன பண்ணணும், இதை எப்படி உங்களுக்கு புரிகிற மாதிரி பேசணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துச்சு. அது வந்துருச்சு, அந்த கோர்வை வந்துடும். அப்போ ஆறாம் இடத்திற்குண்டான கிரகம் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த உறவை நீங்கள் மதியுங்கள். ஆனால் அந்த உறவு உங்களை மதிக்காது. ஆறாம் இடத்திற்குண்டான அந்த கிரகம் அந்த எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்குண்டான காரக உணவை, அந்த நட்சத்திரம் அதில் ஒரு நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருக்கும். அப்போ ஆறாம் இட எனக்கு ஆறாம் இடத்திற்குரிய கிரகம் குரு. அந்த குரு வந்து ஒம்போதில் உட்கார்ந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் உட்காந்துருக்கு. டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா, ரெண்டு நாய்க்கு வாக்கிங் போகும்போது பிஸ்கட் போட்டு தான் வரும். அது பிஸ்கட் போட்டு தான் வரும். காரணம் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஏன் அதுக்கு போடுறோம் அப்படின்னா, அது போடும்போது என்ன சொல்கிறான்னா வந்து, நாய் நன்றி உள்ளது, அது வாலாட்டிட்டுலாம் வரும், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதற்கு ஒரு காரணம் இல்லாமல் நம்ம வந்து செய்யலை இல்லையா? காரணம் இல்லாமல் நம்ம செய்யலை. அப்போ அந்த இதை வந்து நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, அந்த உயிர் வந்து அந்த உணவை சாப்பிட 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 நம்ம கொஞ்சம் பலு வந்து குறைகிறது. அதே மாதிரி தான் அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வணங்குங்கள், அந்த நட்சத்திரத்துக்குண்டான உணவை வந்து தானம் பண்ணுங்கள், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த கிரகம் உட்கார்ந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை வந்து தானம் பண்ணிவிட்டு அதை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா என்ன நடக்கும்னா, உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உண்டு. அவன் என்ன சொல்கிறான்னா, ஆறாம் பாவம் என்பது ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவது தான். ஒன்றை இழந்து ஒன்றை பெறுவது. அப்போ அந்த ஆறாம் பாவத்திற்குண்டான கிரகம் நின்ற இடமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு போர்க்களமாக இருக்கும். ஆறாம் பாவம் என்பது கலகம் தானே. ஆறாம் பாவத்திற்குண்டான நின்ற கிரகம் உண்டான இடத்தை நீங்கள் பாருங்கள், அது ஒரு போர்க்களமாக இருக்கும். இதெல்லாம் நான் அனுபவிச்சது. போர்க்களமே ஒரு இடத்துல ஒரு நாள் வந்துட்டு அதெல்லாம் வந்து அனுபவிச்சிருக்கேன். அப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஆறாம் பாவத்திற்குண்டான கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முக்கியமானது, உங்களுடைய ஆயுளுக்கு முக்கியமானது, உங்களுடைய தொழிலுக்கு முக்கியமானது, உங்களுடைய வருமானத்திற்கு முக்கியமானது. ஆனால் அது உங்களை வந்து இன்சல்ட் பண்ணக்கூடிய இடமாகத்தான் இருக்கும். அதில் ஒரு போர்க்களம் இருக்கும்.
அந்த போர்க்களத்தில் வந்து நீங்கள் அந்த நீங்கள் வந்து என்ன சொன்னால் போராடித்தான் ஆக வேண்டும். போராடி வந்து என்ன சொல்கிறான்னா தோற்று ஜெயிக்க வேண்டும்ட்டான். நீங்கள் அந்த ஆறாம் இடத்துக்குண்டான கிரகம் நின்ற இடத்தை போய் தோற்று ஜெயிக்க வேண்டும். தோத்துட்டு ஜெயிச்சிருவீங்க. ஆனால் நீங்கள் ஜெயித்து விட்டாகிறீர்கள் என்று சொன்னால் அந்த காரக உறவை நீங்கள் இழந்து விடுவீர்கள். புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சு, புரிஞ்சிடும் புரிஞ்சிடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா ஆறாம் இடம் என்பது நமக்கு உபஜய வெற்றி ஸ்தானமாக இருந்தாலும் அதிகமான இன்புட் கொடுக்கணும். கொடுத்து தான் நாம் அதிலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வெற்றி பெற முடியுமே தவிர அதில் வந்து ஒரு கௌரவம் தயவு செய்து பார்க்காதீர்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறாம் இடமும் நமக்கு மைனஸை கொடுத்தாலும் நின்ற இடம் மைனஸை கொடுத்தாலும் ஆனால் அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அமிர்தம் போல வெற்றி இருக்கிறது. அதை நீங்கள் சுவைப்பதற்கு அந்த இடக்காரக உறவை பகைத்து கொள்ளாமல் அரவணைத்து செய்யுங்கள். அது உங்கள் காதை கடிக்கத்தான் செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் சிராயல் வி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.